அடுத்ததாக பத்திரிகையாளர் சிவப்பிரியன் நம்மிடையே இணைகிறார். வணக்கம் சார். இப்போ விஜய் பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. தவெக தலைவர் விஜய் பேசுறதும் சரி, ஆதவ் அர்ஜுனா பேசுறதும் சரி, அந்த 67 77 தேர்தல் வெற்றியில இளைஞர்கள் கை ஓங்கி இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒப்பிட்டு பேசினாங்க. இப்போ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடந்த வெற்றிக்கும் இப்போ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வெற்றிக்கு இளைஞர்கள் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் நம்ம எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம்?
இல்ல, அது இளைஞர்கள் மட்டும் இல்ல. அதாவது 1967இல் காங்கிரஸை வீழ்த்தி எப்படி திமுக ஆட்சிக்கு வந்ததோ, அதே போன்று 77இல் திமுகவை வீழ்த்தி அதிமுக ஆட்சிக்கு வந்தது போல் இருக்கின்ற இரண்டு திராவிட கட்சிகளையும் வீழ்த்தி மூன்றாவது திராவிட கட்சியாக 2026இல் நாங்கள் உருவெடுப்போம் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்கள் சொல்ல வரக்கூடிய கருத்தாக நான் பார்க்கிறேன். இன்னைக்கு எந்த கட்சியும் அவர் வந்து பாசிசம், பாயாசம் அது போன்ற ஒரு அடைமொழிகளை வைத்து கட்சிகளை விமர்சித்தால் கூட பண்ணையார்கள் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் எல்லா கட்சிகளை தான் சாரும். அதிமுகவை அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலன்னு சொல்லவே முடியாது. நிச்சயமாக இருக்கக்கூடிய இந்த எஸ்டாப்ளிஷ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை எதிர்த்து தான் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய பேச்சை இன்று வந்து அரங்கேற்றி இருக்கிறார் அப்படின்னு பாக்குறேன். அவருடைய உடல் மொழி அது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் சினிமேட்டிக்கா இருக்குதுங்கிறத நான் நிச்சயமா ஒத்துக்கிறேன். அதெல்லாம் போக போக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த ஸ்பீச் இன்னைக்கு சொல்லியிருக்கின்ற விஜய் அவர்களுடைய விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது பிரசாந்த் கிஷோர் போன்ற ஒரு ஏற்கனவே திமுகவோடு இணைந்து பணியாற்றிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டை கொண்டு வந்து நிக்க வைக்கிறது. அவர் வந்து நான் 2026ல உங்களை ஜெயிக்க வச்சுட்டா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பாப்புலர் பீகாரியா நான் மாறிடுவேன், MS தோனியை பீட் பண்ணிட்டு அப்படின்னு பேசுறது எல்லாமே வந்து கேஷுவலாக இருந்தாலும் கூட விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பிரவேசம் வந்து எவ்வளவு சீரியஸா அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தெளிவா காட்டுது. இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி விஜய் அவர்கள் பேசி இருக்கலாம். அதாவது UGC போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது, நீட் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு போன்ற பிரச்சனைகளை எல்லாம் பேசியிருக்கலாம். ஆனால் இந்த மும்மொழி கொள்கை மற்றும் பிஜேபியும் திமுகவும் வந்து ஒரு சின்ன இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் விஷயம், இதை வந்து அவங்க சிம்பிளா தீர்த்துக்கலாம், ஆனா இதை பெரிய விஷயம் ஆக்குறாங்க அப்படிங்கிற அந்த 3 லாங்குவேஜ் ஃபார்முலால அவருடைய ஸ்டாண்டை மட்டும் சொல்லக்கூடிய ஸ்பீச்சாக இதை மாற்றி இருக்கிறார். அது இல்லாம 2026ல நாங்க ஆட்சிக்கு வருவோம், இது இந்த மூன்றாவது திராவிட கட்சிகளினுடைய மூன்றாவது பரிமாணமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பண்ணையார்கள் கட்சியாக இது இருக்காது, எளிய மக்களுக்கான கட்சி. இந்த மாதிரி ஒரு சிம்பிள் பாயிண்ட்ஸை மட்டும் சொல்லியிருக்கிறதா பாக்குறேன். பட் விஜய் அவர்களுடைய ஸ்பீச் இன்னும் கொஞ்சம் நீளமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், இப்போ தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கைக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இப்போ டிஎம்கே சைடில் பார்க்க போனாலும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் அவங்க நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்லாம் போட்டு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து டிஎம்கேக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டு அவங்களுக்கு சாதகமாக ஆதரவாக எதுவும் பேசாமல் எதிராக பேசுகிற மாதிரி ஒரு பிம்பம் தோணுதே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அவர் டிஎம்கேக்கு ஆதரவாவோ எதிர்ப்பாவோ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய கட்சிக்கும் டிஎம்கேனுடைய கட்சிக்கும் கொள்கை ரீதியா எந்த ஒரு முரண்பாடுமே இல்லையே. எல்லா திராவிட கட்சிகளும் என்ன பேசுகிறதோ அதே பேச்சை தான் விஜய் அவர்கள் பேசுகிறார். அதிமுகவாகட்டும் சரி, திமுகவாகட்டும் சரி, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, நீட்டுக்கு எதிர்ப்பு, யூஜிசி கைட்லைன்ஸ்க்கு எதிர்ப்பு, இங்கு வந்து திராவிட சித்தாந்தம் தான் எடுபடும். மூணு கட்சிகளுமே ஒன்னா தானே சொல்றாங்க. விஜய் அவர்கள் வந்து அந்த ரெண்டு கட்சிகளினுடைய மூன்றாவது பரிமாணமாக தான் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அப்ப வந்து அவர் வந்து டிஎம்கேவை இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணாரு. அவர் மும்மொழி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மையான உணர்வு என்னன்னா இருமொழி கொள்கை, அதற்கு அவர் சப்போர்ட் பண்றாரு. பட் அந்த யூனியன் கவர்மெண்ட்டும் இவங்களும் சேர்ந்து ஒரு எல்கேஜி யூகேஜி சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது வந்து அது வந்து சினிமேட்டிக்கான ஒரு டயலாக் தான், ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் தான் அது. அதுல வந்து எனக்கு பெரிய சந்தேகம் இல்லை. அது வந்து ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட், கேஜி ஃபைட் அப்படிங்கிறதா. அது வந்து ப்ராபப்ளா எல்லா ஒரு அரசியல் கட்சிகளுமே உள்ள வரும்போது இல்லை அவர்களுக்கு தேவைப்படும் போது இந்த ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அது வந்து கேட்சி ஃப்ரேஸ், எல்லாருக்கும் எளிதில் புரியணுங்கிறதுக்காக அது சொல்லப்பட்டது. அது வந்து சினிமேட்டிக் தான், அதுல வந்து வேற என்ன ஒரு விஷயமும் இல்லை. அதுல கருத்து இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம், பட் அது சினிமேட்டிக்கா ஹேஷ்டேக் சண்டை அப்படிங்கிறது வந்து திரு விஜய் அவர்கள் மட்டுமல்ல, நிறைய பேரும் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் போராட வேண்டியது அரசியல் களத்துல, ஆனா அரசியல் களத்துல போராடாம உட்காந்து எக்ஸ்லயும் ஃபேஸ்புக்லயும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்து ஏற்கனவே எழுந்த ஒரு விமர்சனம் தான். அது விஜய் அவர்கள் புதிதாக வைத்த விமர்சனமாக நான் பார்க்கவில்லை.
நிச்சயமாக உங்களுடைய தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி திரு சிவப்பிரியன்.